அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு கோளறு பதிகம். கோளறு பதிகத்தை பாடியவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் சைவ சமய குரவர் நால்வருள் முதலாவதாக வைத்து போற்றப்படக்கூடியவர். தேவார மூவர் என்று அழைக்கக்கூடிய மூவரில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்களையே தேவார மூவர் என்று அழைப்பர். இத்தேவார மூவரில் முதலாவதாக வைத்து போற்றப்படக்கூடியவர் திருஞான சம்பந்தா சம்பந்தர் ஆவார். இவர் முதல் மூன்று திரு திருமுறைகளை பாடியுள்ளார். தேவாரத்தில் முதல் மூன்று திருமுறைகளை பாடியவர் திருஞான சம்பந்தர். சீர்காழியில் பிறந்தவர். பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். மூன்று வயதில் ஞானப்பால் அருந்துதல். திருஞான சம்பந்தருக்கு மூன்று வயது இருக்கும்போது இவர் தந்தையுடன் தோணியப்பர் கோயில் செல்கின்றார். அப்போது ஞான சம்பந்தரின் தந்தை குளக்கரையிலிருந்து மூழ்கி எந்திரிக்கிறார். அச்சமயத்தில் தந்தையை காணவில்லை என சிவ திருஞான சம்பந்தர் அழுகின்றார். அக்குரலை கேட்ட அக்கோயிலில் இருக்கக்கூடிய உமாதேவியே தாயாக உருவெடுத்து வந்து திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுக்கிறார். ஞானப்பால் உதடில் ஒட்டியிருப்பதை கண்ட ஞான சம்பந்தருடைய தந்தை, யார் உனக்கு பால் தந்தது என வினவ, அதற்கு திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் தூவெண் மதிசூடி என சிவபெருமானை வர்ணித்து பாடல் பாட ஆரம்பிக்கிறார். அன்று முதல் ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் சென்று சிவபெருமானை வணங்கி பதிகங்கள் பாட ஆரம்பிக்கிறார். தேவார மூவரில் முதலாவதாக போற்றப்படக்கூடிய இவருடைய பாடல்கள் திருக்கடை காப்பு என அழைக்கப்படும். கோளறு பதிக வரலாறு. கோளறு பதிகம் பாடுவதற்கு ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அவ்வரலாற்றினை காணலாம். திருமறைக்காடு என அழைக்கப்படும் வேதாரண்யத்தில் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சிவபெருமானை வணங்கிவிட்டு தங்கியிருக்கின்றனர். அச்சமயத்தில் பாண்டிய நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாண்டிய மன்னன் நெடுமாறன் சமண சமயத்திற்கு ஆதரவு அளிக்கின்றான்.
இதனை அறிந்த மன்னனுடைய மனைவி மங்கையர்க்கரசியார் சைவம் தலைத்தோங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து வர அழைப்பு விடுக்கின்றார். அழைப்பு வந்தவுடன் திருஞான சம்பந்தர் நாவுக்கரசரிடம் சென்று மதுரைக்கு புறப்படுவதாக சொல்கின்றார். அச்சமயத்தில் திருநாவுக்கரசர் இன்று செல்ல வேண்டாம், ஏனென்றால் இன்றைய நாளும் கோள்கள் அமைந்திருக்கக்கூடிய நேரமும் சரியில்லை, ஆதலால் இந்நேரத்தில் நீ மதுரைக்கு செல்ல வேண்டாம் என தடுக்கின்றார். அப்பொழுது திருஞான சம்பந்தர் சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு, சிவனுடைய அடியார்களுக்கு நாள்களும் நவக்கோள்களும் ஒன்றும் செய்யாது, நாளும் நவக்கோள்களும் தீமை தராது, நன்மையையே தரும் என்று கூறி இக்கோளறு பதிகத்தினை பாடுகின்றார். அதுவே கோளறு பதிகத்தின் வரலாறாகும். முதல் பாடல், ஒன்பது கோள்களும் நலம் செய்தல். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேயுறு என்பது மூங்கிலை குறிக்கும். மூங்கிலை போன்ற தோளினை உடைய உமாதேவியை தன்னுடைய ஒரு பாகத்தில் கொண்டவர். அதுவே வேயுறு தோழிபங்கன் ஆகும். விடமுண்ட கண்டன் விஷத்தை அருந்திய கழுத்தை உடைய சிவபெருமான். மிக நல்ல வீணை தடவி வீணையில் பாட்டினை இசைத்து. மாசறு திங்கள், திங்கள் அதாவது சந்திரனை தலையில் சூடியவர், கங்கையை தலையில் அணிந்தவர். சிவபெருமான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்த காரணத்தினால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு, இது நவக்கோள்களை குறிக்கும். ஞாயிறு என்பது சூரியன், திங்கள் என்பது சந்திரன், செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு. பாம்பு இரண்டு என்பது ராகுவையும் கேதுவையும் குறிக்கும். இந்த நவக்கோள்களும் சிவபெருமானுடைய அடியவர்களை ஒன்றும் செய்யாது.
அவர்களுக்கு நன்மையையே தரும். அதனாலேயே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று பாடுகின்றார் ஞான சம்பந்தர். சிவபெருமானுடைய அடியவர்களுக்கு இந்த ஒன்பது கோள்களும் நலத்தையே செய்யும், தீமை தராது என்பது இப்பாடலின் கருத்தாகும். நட்சத்திரங்கள் நன்மை செய்தல். என்போடு கொம்போடு ஆமை இவை மார் விளங்க எருது ஏறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடு ஒன்று ஏழு பதினெட்டு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்போடு எலும்பையும் கொம்பையும் ஆமை இவற்றை மார்பில் அணிகலன்களாக அணிந்தவர். எருது ஏறி ஏழை உடனே காளை வாகனத்தில் ஏறி உமாதேவியுடன் வந்து மத்த மாலை உமத்த மாலையை அணிந்தவர். புனல் சூடி கங்கையை ஜடாமுடியில் தரித்த சிவபெருமான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்த காரணத்தினால் ஒன்பதோடு ஒன்று அஸ்வினி முதலாக நட்சத்திரங்களும் அதில் ஆகாத நாளாக ஒன்பது பத்து பதினெட்டு ஆறு ஆகிய நாட்கள் சரியில்லாத நாட்கள் என குறிக்கப்பெறும். அந்நாட்கள் கூட சிவனை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு நன்மையையே செய்யும், தீமை தராது என்பது இப்பாடலின் கருத்தாகும். திருமகள் என் திசை தேவர்கள் அருள் செய்தல். உருவளர் பவளம் மேனி ஒளி நீர் அணிந்து உமையோடு வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலை ஊர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இப்பாடலில் திருமகள் என் திசையில் வீற்றிருக்கக்கூடிய தேவர்கள் அருள் செய்வர் என்பதை குறிக்கின்றது. உருவளர் பவள மேனி, பவளம் போன்ற சிவந்த மேனி, ஒளி பொருந்திய திருநீற்றை அணிந்து உமாதேவியோடு காளை வாகனத்தில் ஏறி அன்று அலர்ந்த கொன்றை மலரை சூடி சந்திரனை, அதாவது பிறை சந்திரனை ஜடாமுடியில் தரித்து என் உள்ளத்தில் புகுந்த சிவபெருமான் சிவபெருமானுடைய அருளின் காரணமாக திருமகள் கலை ஊர்தி, கலை ஊர்தி என்பது துர்க்கையை குறிக்கும். செயமாது, செயமாது என்பது வெற்றி தெய்வம். ஜெயம் என்றால் வெற்றி என்று பொருள். பூமி பூமாதேவி. திசை தெய்வமான பலவும், திசையில் வீற்றிருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் நல்ல நல்ல, இத்தெய்வங்கள் அனைத்தும் நமக்கு நன்மையையே செய்யும், தீமை தராது என்பது இப்பாடல் உணர்த்துகின்றது. காலன் அக்னி அருள் செய்தல். மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறை ஓதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலன் அங்கி நமோடு தூதர் கொடு நோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு, ஒளி பொருந்திய நெற்றியை உடைய உமாதேவியோடு, வடபால் இருந்து, வடம் என்றால் ஆலமரத்தை குறிக்கும். ஆலமரத்தின் கீழிருந்து குருவாக சனகர் முதலான நான்கு முனிவர்களுக்கு வேதங்களை எடுத்துரைத்தார் என்பது புராண வரலாறு. அதையே இப்பாடல் வரி குறிக்கின்றது. ஆலமரத்தின் கீழிருந்து மறை ஓதும் எங்கள் பரமன், வேதங்களை ஓதக்கூடிய எங்களுடைய சிவபெருமான் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து, நதி என்பது கங்கையை குறிக்கும். நதியையும் கொன்றை மாலையையும் தன்னுடைய ஜடாமுடியில் தரித்த என் உள்ளத்தில் புகுந்து அருள் செய்த காரணத்தினால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்கள் ஆன பலவும். கொதியுறு காலன், கொதியுறு காலன் என்றால் மிகுந்த சினத்தையுடைய காலன், அதாவது யமன். அங்கி என்பது அக்னி தேவர். நமனோடு தூதர், யமனுடைய தூதர்கள். கொடு நோய்கள், மனிதர்களை வாட்டக்கூடிய கொடு நோய்கள், இவை அனைத்தும் அதிகுணம் நல்ல நல்ல, இவை நம் தீமை தரக்கூடியது என்றாலும் சிவபெருமானுடைய அடியவர்களுக்கு நன்மையையே செய்யும் என்பதை இப்பாடல் உணர்த்துகின்றது. அதாவது மிகுந்த சினமுடைய காலன், அக்னி தேவர், யமனுடைய தூதர்கள், கொடு நோய்கள் இவை அனைத்தும் சிவனை வணங்கக்கூடியவர்களுக்கு நன்மையையே செய்யும் என்பது இப்பாடல் உணர்த்துகின்றது.
பஞ்சபூதங்களால் இடர் நேராது. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிறு வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உறும் இடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பஞ்சபூதங்களால் மனிதர்களுக்கு எவ்விதமான துன்பமும் ஏற்படாது என்பதை இப்பாடல் உணர்த்துகின்றது. நஞ்சனி கண்டன் விஷத்தை அருந்திய கழுத்தை உடையவர். மடவாள் தன்னோடும் உமாதேவியை தன்னுடன், விடையேறு நங்கள் காளை வாகனத்தில் வீற்றிருக்கக்கூடிய பரமனாகிய சிவபெருமான் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து கொன்றை மலரை சூடிய சிவன் என்னுடைய உள்ளத்தில் புகுந்து அருள் செய்த காரணத்தினால் வெஞ்சின அவுணரோடும், வெஞ்சினம் அதாவது பெரும் சினத்தை உடைய அவுணர்கள் என்ற அரக்கர்கள், பெரும் சினமுடைய தீமை தரக்கூடிய அரக்கர்களும், உறும் இடியும் இன்னும் அச்சத்தை தரக்கூடிய இடியும் மின்னலும் பிற பூதங்கள் அனைத்தும் இவை அனைத்தும் அச்சம் தரக்கூடியன என்றாலும் சிவனுடைய அடியார்களுக்கு நல்லதையே செய்யும் என்பதை இப்பாடல் உணர்த்துகின்றது. விலங்குகளாலும் துன்பம் நேராது. வால்வரி அதலதாட வரி கோவணத்தார் மடவாள் தன்னோடு உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோள் அரி உளுவையோடு கொலை யானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வால்வரி அதலதாட வரிகளை உடைய, அதலம் என்றால் புலி, வரியையுடைய புலியினுடைய தோலை உரித்து ஆடையாக அணிந்த சிவபெருமான், கோவணத்தை அணிந்தவர், உமாதேவியை தன்னுடன் வைத்திருக்கக்கூடியவர். நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி கொன்றை மலரை அணிந்தவர், கங்கையை தலையில் அணிந்தவர். இச்சிவபெருமான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்த காரணத்தினால் கோளரி, அரி என்றால் சிங்கம், உளுவை என்றால் புலி, கொலை யானை கொல்லுகின்ற தன்மையுடைய யானை, கேளல் என்றால் பன்றி, கொடுமிசத்தையுடைய நாகம் கரடி.
கோளரி சிங்கம், புலி, யானை, பன்றி, கொடு மிசமுடைய நாகம், கரடி இவை அனைத்தும் சிவனோட அடியார்களுக்கு துன்பத்தினை தராது, நன்மையே செய்யும் என உணர்த்துகின்றது. கொடிய விலங்குகளால் கூட சிவபெருமானுடைய அடியார்களுக்கு துன்பம் வராதாம் என்பதை இப்பாடல் உணர்த்துகின்றது. நாடிகளும் நன்மை தரும். செப்பில முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்போடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலை நன்மங்கை ஒரு பாகமாக, உமாதேவியை தன்னுடைய ஒரு பாகமாக கொண்டவர். விடையேறு செல்வன் காளையை வாகனமாக விரும்பி ஏறக்கூடியவர். ஒப்பில மதியும் சந்திரனை தலையில் அணிந்தவர். அப்பு முடிமேல், அப்பு என்றால் நீர் என்று பொருள். அதாவது கங்கையை தன்னுடைய ஜடாமுடி மேல் அணிந்த சிவபெருமான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்து அருள் செய்த காரணத்தினால் வெப்போடு குளிரும் வாதம் மிகையான பித்தும். ஒருவருடைய உடலை வழி நடத்துவன மூன்று நாடிகள் என மருத்துவத்தில் குறிப்பர். வாதம், பித்தம், கபம். இந்த மூன்று நாடிகளும் அதிகமானாலும் சரி குறைவாக இருந்தாலும் சரி நோய்கள் ஏற்படும். வெப்போடு குளிரும், வெப்போடு குளிர் என்பது அதிகமான காய்ச்சல். அடுத்து குளிர், குளிர் என்பதும் குளிர் காய்ச்சல். வாதம் மிகையான பித்தும், இவை அனைத்தும் ஒரு மனிதரிடத்தில் நோயை ஏற்படுத்தும் என்றாலும் சிவனுடைய அடியார்களை ஒன்றும் செய்யாது. வினையான வந்து நலியா நல்ல நல்ல அவை நல்ல நல்ல என்று பாடுகின்றார் ஞான சம்பந்தர். நாடிகள் கூட சிவனடியார்களை ஒன்றும் செய்யாது, நன்மையே தரும் என்பதை இப்பாடல் உணர்த்துகின்றது. ஆழ்கடலும் நன்மை செய்யும். வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால்.
ஏழ் கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து. காளை வாகனத்தில் ஏறி உமாதேவியோடு வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் கொன்றை மலர் மாலை சூடியவர் என்னுடைய உள்ளத்தில் புகுந்த காரணத்தினால், அவருடைய அருள் காரணமாக ஏழு கடலும் சூழ்ந்திருக்கக்கூடிய இலங்கைக்கு அரசனாகிய ராவணனுக்கு ஏற்பட்ட துன்பம் ஏற்படாது. ஒரு சமயம் ராவணன் கைலாய மலையை கடக்க முற்படும் போது அக்கைலாய மலை தடுக்கின்றது என்ற காரணத்தினால் தன்னுடைய கையில் கைலாய மலையை அகழ்ந்து எடுக்க பார்க்கின்றார். அச்சமயத்தில் சிவபெருமான் தன்னுடைய கால் பெருவிரலை அழுத்த ராவனுடைய கை அம்மலையில் அடியில் சிக்கிக் கொள்கின்றது. அந்நேரத்தில் ராவணன் சாம கீதத்தை பாடி சிவபெருமானை நெக்குருகச் செய்து விடுகின்றார். அப்போது இடர் தந்தாலும் ராவணனுக்கும் அருள் செய்கின்றார் சிவபெருமான். அதையே இப்பாடலில் ஏழு கடல்களும் சூழ்ந்த இலங்கைக்கு அரசனான ராவணனுக்கு இடர் வந்து நலியாது, ராவணனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை தீர்த்தவர், அத்துன்பமும் நம்மை ஒன்றும் செய்யாது, ஆழ்கடலும் நமக்கு நன்மையே செய்யும் என்பதை இப்பாடல் உணர்த்துகின்றது. நான் முகனும் நாராயணனும் அருள் செய்தல். பல பல வேடமாகும் பரன் நாரிபாகன் பசிவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர் மிசை ஓனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும். சிவபெருமானுக்கு பல பல வேடங்கள் உண்டு. திருவிளையாடலில் அவருடைய பல வேடங்கள் நம்மளுக்கு புலனாகும். நாரி பாகன், நாரி என்றால் பெண் என்று பொருள். உமாதேவியை தன்னுடைய ஒரு பாக ஒரு பாகமாக கொண்டிருக்கக்கூடியவர். அதனாலேயே அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரும் சிவபெருமானுக்கு உண்டு. பசுவேறும் எங்கள் பரமன் இடப வாகனத்தில், அதாவது காளை வாகனத்தில் வீற்றிருக்கக்கூடியவர். சலமகளோடு எருக்கும் முடிமேல் அணிந்து, சலமகள் என்பது கங்கையை குறிக்கும். எருக்க மாலையை தன்னுடைய ஜடாமுடியில் அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் என்னுடைய உள்ளத்தில் புகுந்து அருள் செய்த காரணத்தினால் மலர் மிசையோனும் மாலும். மலர் மிசையோன் என்பது பிரம்மதேவரை குறிக்கும். தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடியவர் பிரம்மதேவர். மால் என்பது திருமாலை குறிக்கும். மறை என்பது வேதம். தேவர்கள் என்பது பிற தேவர்களை குறிக்கும். வருகாலம் என்பது எதிர்காலம். சிவபெருமான் உள்ளத்தில் புகுந்து அருள் செய்த காரணத்தினால் மலர் மிசையோன் ஆகிய பிரம்மதேவர், திருமால், வேதங்கள், பிற தேவர்கள், வருகாலம் எதிர்காலம் ஆகிய அனைத்தும், அலைகடல், மேருமலை இவை அனைத்தும் நன்மையே செய்யும். பிரம்மதேவரும் திருமாலும் தேவர்களும் எதிர்காலமும் கடலும் மேருமலையும் நம்மளுக்கு எந்த விதமான துன்பத்தையும் தராது, நமக்கு நன்மையை செய்ய வல்லன சிவனுடைய அடியார்களுக்கு என்ற கருத்தை இப்பாடல் உணர்த்துகின்றது. திருநீற்றின் பெருமை. கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இப்பாடலில் திருநீற்றின் பெருமையை பேசுகின்றார் ஞான சம்பந்தர். கொத்தலர் குழலியோடு, கொத்தாக மல மலரை அணிந்திருக்கக்கூடிய உமாதேவியோடு, விசயனுக்கு நல்கு. விஜயன் என்பது பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனனை குறிக்கும். அர்ஜுனன் ஒரு சமயம் சிவபெருமானை வேண்டி தவம் செய்கின்றார். அவருக்கு அருள் செய்வதற்காக சிவபெருமான் வேடனாகவும் உமாதேவி வேட்டுவச்சியாகவும் வந்து திருவிளையாடல் நிகழ்த்துகின்றனர். அச்சமயத்தில் அர்ஜுனனுக்கு அருள் செய்து பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை வழங்குகின்றனர். அப்புராண கதையையே விஜயனுக்கு நல்கு என்ற வரிகள் உணர்த்தும். விஜயனுக்கு அருள் செய்தவர் குணமாய வேட விகிதன். வேட விகிதன் என்றால் வேடம் வேடனாக உருவெடுத்து வந்த சிவபெருமானை குறிக்கும். கொத்தாக மலர் மாலை அணிந்த உமாதேவியோடு விஜயனுக்கு அருள் செய்த வேட விகிதனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் மத்தமும் மதியும் பூமத்த மாலையும் சந்திரனையும் நாகம் பாம்பையும் தன்னுடைய ஜடாமுடி மேல் அணிந்திருக்கக்கூடிய என்னுடைய சிவபெருமான் என் உள்ளத்தில் புகுந்து அருள் செய்த காரணத்தினால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல். புத்தர் பௌத்தர்களையும் அமனை என்பது சமணர்களை குறிக்கும். புத்தரையும் சமணர்களையும் வாதில், வாதில் என்பது சொற்போரை குறிக்கும். சொற்போரில் அவர்களை அழிவிக்க கூடியவர், அழிவிக்க கூடியது எதுவென்றால் திருநீறு ஆகும்.
அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. புத்தரோடும் சமணர்களோடும் சொற்போர் ஏற்பட்டால் அப்போரில் வெற்றியை தரக்கூடியது திருநீர் ஆகும். திருநீற்று அணிந்திருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான தீமைகளும் ஏற்படாது. அத்திருநீறு அணிந்த அணிந்தவர் முன்னால் புத்தரும் அமணர்களும் இருக்க முடியாது என்று திருநீற்றின் பெருமையை இப்பாடல் பெருமையாக கூறுகின்றது. பதிக பலன். பதிக பலன் என்பது கோளறு பதிகத்தை பாடுவதாலும் கேட்பதனாலும் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இப்பாடலில் ஞான சம்பந்தர் உணர்த்துகின்றார். தேனமர் பொழில் கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுறு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியா வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. தேன் மிகுதியாக இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த வயல்களில் செந்நெல்கள் நெருக்கமாக வளர்ந்து பசுமையாக இருக்கக்கூடிய பிரம்மாபுரத்தில் இருக்க பிறந்திருக்கக்கூடிய ஞான சம்பந்தர் சொன்ன இக்கோளறு பதிகத்தை யார் கேட்கிறார்களோ யார் பாடுகிறார்களோ அவர்களை கோளும் நாளும் அடியாரை வந்து நலியா வண்ணம், நவ கோள்களும் நாளும் தீமை செய்யாது. கோளறு பதிகத்தை யாரெல்லாம் பாடுகின்றார்களோ, யாரெல்லாம் சொல்கின்றார்களோ, யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நவ கோள்களினாலும் நாளினாலும் எந்த விதமான துன்பமும் ஏற்படாது. அது மட்டுமின்றி அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே என்று பாடுகின்றார். இவர்கள் வானில் வீடு பேற்றை அடைவர். நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது விண்ணுலகத்தில் அரசாழ்வர் என்று பதிக பலனாக ஞான சம்பந்தர் கூறுகின்றார்.
கோளறு பதிகம் படிப்பதினால் நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், ஆயுள் விருத்தியாகும், செல்வ வளம் பெருகும், மனம் திண்மையாகும். ஒரு இடத்திற்கு செல்லும் போது ஏதேனும் சகுன தடைகள் ஏற்பட்டால் வேயிரு தோளிபங்கன் என்ற முதல் பதிகத்தை பாடிவிட்டு சென்றால் நன்மையே கிடைக்கும். நன்றி.